ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
ஹலோ ரம்யா, ரொம்ப நல்லா இருக்கேன் ரம்யா.
ஓகே.
அஹ் எப்படி எப்படி நிறைய ஃபீட்பேக்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு.
ஆமா, நிறைய பேர் கேக்குறாங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணி பாராட்டினாங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க.
அஹ் நான் பார்க்குறேன்.
அண்ட் வியூஸ் பார்த்தாலும் நாளுக்கு நாள் இம்ப்ரூவ் ஆகுது. பட் எனக்கு வந்து என்ன புரியலன்னா எந்த கதை அவளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு எனக்கு இன்னும் ஒரு ஐடியா வரல. பட் போக போக நமக்கு அந்த ஐடியா வரும்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணும், பாக்குறவா எல்லாரையும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லணும். அது they can share it to their family, friends. அது வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த யூனிக்னஸ் நான் பார்த்தது என்னன்னாக்கா, இந்த உங்கள் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களோட பார்க்குறவங்க ஜாஸ்தி இருக்காங்க, which is normally அந்த அதர் சைடு, ஆப்போசிட் சைடாக இருக்கும்.
Okay.
Anyhow, it if it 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 is reaching for, I mean, lot of people. அது குவைட் இம்ப்ரெசிவாக இருக்குது.
ம்.
நம்மளும் அஹ் அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்தபடி நல்ல நல்ல கதைகள் தேடி பிடிச்சி படிப்போம். நீங்கள் சொ ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, நல்ல கதைகள் இருந்தால் சொல்லுங்க, நாங்களே படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
கண்டிப்பாக நம்ம எல்லா கதைகளையும் படிக்க ட்ரை பண்ணுவோம். இன்னைக்கு யாராவது புதுசாக யாராவது படிக்கிறோமா?
ஆமா, இன்னைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன விஷயத்தினால இந்த விஷயத்த நான் சொல்றேன். அண்டர் the ட்ரீயோட சேனலுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். இந்த வீடியோ பாக்குறவங்க எல்லாருமே அதை சப்ஸ்கிரைப் பண்ணா it will be very helpful. என்ன அப்படின்னா நிறைய பேர் பார்க்க பார்க்க அவங்க கொடுக்குற ஃபீட்பேக்கு நமக்கு வந்து இன்னும் புது புது கதைகளை தேடுறதுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை கதைப்போமால நெய் பாயசம் அப்படின்னு மாதவி குட்டியோட ஒரு கதையை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பாதிச்ச ஒரு முக்கியமான ஒரு கதை அது.
எனக்கு மாதவிக்குட்டி அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம், அதாவது மாதவிக்குட்டி அப்படிங்கிறது வந்து அஹ், மலையாளம் மலையாள ரைட்டர் அவங்க. ஆனால் நமக்கு மாதவிக்குட்டிங்கிற பேரில் நமக்கு தெரியாது. நமக்கு கமலாதாஸ் அப்படின்னு சொன்னால் தான் நமக்கு தெரியும். ஏன்னா அவுட் சைடு மலையாளம் லிட்ரரி இண்டஸ்ட்ரி தாண்டி அவங்க வந்து கமலாதாஸாக அறிவு அறிமுகப்படுத்துவார்கள். அஹ், நிறைய பேருக்கு அந்த கதை தெரியும். எண்டே கதா, என் கதை என்கிற அவருடைய கமலாதாஸுடைய கதை ரொம்ப ஒரு சர்ச்சைக்குரிய கதையாக இருந்தது. அப்புறம் ரொம்ப ஒரு கேண்டிட் ஸ்டோரி, எல்லாருமே அஹ், பெரிய சர்ச்சையாச்சு. ஆனால் இந்த மாதவிக்குட்டியோட ரைட்டிங் வந்து ரொம்ப ஒரு ஒரு வெரி டைனமிக், இன்ட்ரெஸ்டிங் அண்டு அந்த காலத்தில், see, nineteen thirty four born person அவங்க. அதனால் அந்த காலத்தில் நிறைய அதிர்வலைகளை ஏற்படுத்திய அஹ், ஒரு எழுத்தாளராக கொள்ளலாம். ஆனால் சாதாரண எழுத்தாளர் இல்லை, சாகித்ய அகாடமி வாங்கியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் கேரளாவோட அவார்ட்ஸ் நிறைய வாங்கியிருக்காங்க. வயலார் அவார்டுங்கிறது ரொம்ப ஃபேமஸ் அங்கே, அது வாங்கியிருக்காங்க. Asian poetry prize. She is a very good poet. அந்த அஹ், பண்ணுவாங்க. ஐ மீன் ஒரு ஒரு female, he has explored the female identity அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ரைட்டர்.
நிச்சயமாக அவங்கள பற்றி பேசுகிறதுல நமக்கு பெருமை உண்டு. நம்ம சொல்லுங்களேன், அந்த கதையை பற்றி சொல்லுங்களேன். என்ன கதை, பேர் என்ன?
இந்த கதையும் வந்து ஒரு மலையாள மொழிபெயர்ப்பு சிறுகதை தான். நெய் பாயசம் அப்படிங்கிற ஒரு கதை. இந்த கதை என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்குன்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அண்டர் the ட்ரீல இந்த கதையை நான் சொல்லும் போது அது வந்து நிறைய பேர் வந்து அது இந்த கதைக்காக எனக்கு ஃபீட்பேக்கும் கொடுத்தாங்க. இந்த கதை எப்படி எப்படின்னா, ஒரு வீட்டுல அந்த வீட்டு கணவர் வந்து ரொம்ப துக்கமா வீட்டுக்குள்ள நுழையிறார். அவங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, அவருடைய மனைவி இறந்து போயிட்டா. மனைவி இறந்து போயிட்டா அப்படிங்கிறத விஷயத்த இன்னும் குழந்தைகளுக்கு கூட சொல்லல. மூணு குழந்தைகள் அவங்களுக்கு, எல்லாம் சின்ன சின்ன குழந்தைகள், ஒரு ஏழு வயசு, அஞ்சு வயசு, பத்து வயசு, இந்த மாதிரி மூணு குழந்தைகள் இருக்கக்கூடிய, மூணுமே பிள்ளை குழந்தைகள். இவங்க வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. பெரிய விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில ஒன்றும் நடந்துட்டல. கொஞ்ச நாள் பழக்கத்துல ஒரு காதல் வந்து அந்த காதல்னால கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பெருசா உறவுக்காரர்கள்லாம் சப்போர்ட் இல்ல, உறவுகளை எதிர்த்துட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதனால பெரிய கஷ்டம்லாம் இல்ல. சின்ன சின்ன கஷ்டம், பண கஷ்டம் வரும், உடம்பு சரியில்லைன்னா, குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா, அப்படிலாம் வர கஷ்டத்தை ரொம்ப நிதானமா அவங்க வாழ்க்கை. ஒரு மூணே ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீடு, உள்ள நுழைஞ்ச உடனே ஒரு சின்ன ரேழி, சின்ன வராண்டா, ஒரு குட்டி ஹாலு, ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், இவ்வளவுதான் அந்த வீடே. ஆரம்பிக்கும் போதே முடியக்கூடிய ஒரு வீடு அது. இவர் வந்து ஒரு சாதாரண வேலையில இருக்காரு. என்னைக்குமே அவர் மனைவிய பத்திலாம் அவர் யோசிச்சதே இல்ல. வேலைக்கு போகும்போது ஆபீஸ் நேரத்துல கூட மனைவிய பத்தி சிந்திச்சது இல்ல. ஆனா அவர் மனைவி எல்லா காரியங்களையும் நிதானமா செய்வா. அன்னைக்கு அவளை பத்தி யோசிக்கும் போது காலையில அவ பேசின சில வார்த்தைகளை ஞாபகப்படுத்தி படுத்தி பாக்குறாரு. சீக்கிரம் எழுந்திருப்பா உண்ணி, போர்வையை விட்டு எழுந்திருக்க வேண்டாமா, ஸ்கூலுக்கு போக வேண்டாமா, இந்த வார்த்தை மட்டும்தான் அவர் காதுல ஒலிக்குது. அதுக்கப்புறமா அவ ஏதாவது பேசினாளா, என்கிட்ட ஏதாவது பேசினாளா, யோசிச்சு யோசிச்சு பாக்குறாரு, எதுவுமே ஞாபகத்துக்கு வரல. அந்த வீட்டுல அந்த குழந்தைகளும் ரொம்ப சாதாரணமான குழந்தைகள். பெருசா அவங்க கனவு காண்பதற்கோ அவங்க யோசிக்கிறதுக்கோ எந்த விஷயமும் அவங்களுக்குள்ள கிடையாது. இருந்தாலும் பெரியவனை மெக்கானிக் படிக்க வைக்கணும், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வைக்கணும், எல்லாத்தையும் திறந்து திறந்து பாக்குறான் அப்படின்னு ஒரு சின்ன கனவு. ரெண்டாவது பையனை டாக்டருக்கு தான் படிக்க வேணும் வைக்கணும், ஏன்னா அவன் நெத்தி ரொம்ப பெருசா இருக்கு, நான் கண்டிப்பா அவன் புத்திசாலியா தான் இருக்கணும் அப்படின்னு. மூணாவது பையன் பயமே இல்லை, இருட்டுல எல்லாம் நடந்து போறான், அவன் கண்டிப்பா ராணுவத்துல சேர்த்து விடணும். இந்த மாதிரி குட்டி குட்டி கனவுகள் இருக்கக்கூடிய ஒரு அப்பா அம்மா. அன்னைக்கு அவர் ஆபீஸ்ல இருந்து திரும்பி வராரு வீட்டுக்கு. வீட்டுக்கு வரும்போது பெரிய பையன் ரோட்ல விளையாடின்னு இருக்கிறத பாக்குறாரு. பந்து போட்டு விளையாடின்னு இருக்கான், கிரிக்கெட் விளையாடின்னு இருக்கான். அவன் சத்தம் கேக்குது. வீட்டுல போய் கதவை திறந்து பாக்குறாரு, கிச்சன்ல போய் பாக்குறாரு. எப்பயும் வழக்கமா அவர் ஆபீஸ்ல இருந்து வர நேரத்துல அவருடைய மனைவி ரொட்டி பண்ணிட்டு இருப்பா.
அன்னைக்கு அவர் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல அவ இல்ல. அந்த இருக்கக்கூடிய ஒரே அறைய திறந்து பார்க்கும்போது அவ அலங்கோலமா கீழே கிடக்கா. அவ ஒருவேளை மயக்கம் போட்டுட்டாலோன்னு தூக்கிண்டு ஆஸ்பத்திரிக்கு போறாரு. அவருடைய மகன்கள் அம்மாவா அப்பா கூட்டின்னு போறத பாக்குறாங்க. அவ்வளவுதான். அந்த மகன்களுக்கு அதுக்கு பெருசா ரியாக்ட் பண்ண கூட தெரியல. எல்லாம் சின்ன சின்னது, ஏதோ அம்மா உடம்பு சரியில்ல அப்பா கூட்டின்னு போறான்னு பாக்குறாங்க. போன இடத்துல டாக்டர் வந்து இறந்து போய் ஒரு மணி நேரம் ஆகிவிட்டது, அவளுடைய இதயம் தானாக நின்று விட்டது, இவ்வளவுதான் சொல்றாங்க. திருப்பி அந்த பாடியை வீட்டுக்கு எடுத்து அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தா குழந்தைங்க கேக்குறாங்க. ஒரு பையன் தூங்கி போயிட்டான், மித்த ரெண்டு பசங்க தான் முழிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பையன் கேக்குறான், அம்மா எங்க பாருன்னு. அம்மா வருவா அப்படிங்கிறாரு. எப்ப வருவாங்கன்னு கேக்குறான். இல்ல வருவா, நீங்க எல்லாம் சாப்பிட்டாச்சான்னு கேக்குறாரு. இல்ல சாப்பிடல அப்படின்னு. சரி சாப்பிட வாங்கன்னு கூட்டிட்டு போறாரு. அந்த கிச்சன்ல அவ இறக்கறதுக்கு முன்னாடி செய்து வச்சிருந்த பதார்த்தங்கள் இருக்கு. சப்பாத்தி, ஒரு கறி, ஒரு குழம்பு, இதோட சேர்ந்து ஒரு நெய் பாயசம் இருக்கு. குழந்தைகளுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ அடிக்கடி ஒரு நெய் பாயசத்தை செய்வா. அதே நெய் பாயசத்தை அவ அன்னைக்கு செஞ்சிருக்கா. அந்த பார்த்த உடனே அவருக்கு இந்த உணவை சாப்பிடலாமா கூடாதா, ஒரு பெரிய ஒரு குழப்பம் வருது. இந்த மரணத்தை நெருங்கின அவ சமைச்ச அந்த சாப்பாட்டை சாப்பிடலாமா கூடாதா? ஆனா இந்த சாப்பாடு தான் அந்த குழந்தைங்களுக்கு அவ அம்மா கையால சமைத்து வைக்கப்பட்ட கடைசி உணவு. அவர் மனச ஒரு மாதிரி திடப்படுத்திக்கிட்டு வழக்கமா அவ உட்கார்ந்து பரிமாறுற இடத்துல இவர் போய் உட்கார்றாரு. உள்ளுக்குள்ள அவருக்கு ஒரு கோபமே வருது தான் மனைவி மேல. என்ன இப்படி திடீர்னு சொல்லாம கொள்ளாம செத்து போயிட்டியே, இனிமே எல்லா பொறுப்பும் எனக்கா அப்படிங்கிறது துக்கத்தை தாண்டி ஒரு கோபம் வருது. அதுக்கப்புறமா வந்து அந்த குழந்தைகளை உட்காத்தி வைக்கிறாரு. இந்த பசங்க சாப்பாடெல்லாம் வேண்டாம், அம்மா செஞ்ச நெய் பாயசம் மட்டும் போதும்னு அந்த பாயசத்தை மட்டும் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு ஒரு பையன் சொல்றான், அதுல பாயசம் ரொம்ப ருசியா இருக்கு, அம்மாவை தவிர யாருமே இந்த மாதிரி ஒரு பாயசத்தை வைக்க முடியாதுன்னு சொன்ன. அவன் அந்த வார்த்தையை சொன்னவொடனே இவருக்கு துக்கம் பொங்கி பொங்கி அழுக வருது. நேரா பாத்ரூமை நோக்கி ஓடுறாரு. இந்த ராத்திரிக்கு இந்த குழந்தைகள்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அதுங்களை அழ வைக்க வேண்டான்ட்டு அமைதியா இருக்கு. அதான் கதை.
டச்சிங்கான ஸ்டோரி இது. அதாவது சற்றும் எதிர்பார்க்காத விதத்தில் அவர் மனைவி இறந்து போயிடுகிறார். சாதாரணமாக ஆஃபீஸ்லேருந்து வரார், வந்து பார்த்தா கீழே தரையில் கிடக்காங்க. ஏதோ ஏதோ மயக்கமாக இருக்காளுன்னு சொல்லி உடனே ஒரு டாக்ஸியில் தூக்கி போட்டுட்டு போகிறார். அங்கே இந்த இடத்துல அவர் இறந்து போயிட்டாங்கங்கிற தகவல் தெரிகிறது. அதாவது இறந்து தான் கூட்டின்னு வந்திருக்காருங்கிறது தெரிகிறது. அலுவலகத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு ஒரு ரெண்டு பேர்கிட்ட மட்டும் சொல்கிறாரு. கையோட காரியத்தை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்துடுறாரு. பசங்களுக்கெல்லாம் யாரும் தெரியாது அம்மா எங்கேயோ ஹாஸ்பிட்டலுக்கு போனான்னு. ஏதோ முதல் பையனுக்கு மட்டும் ஏதோ கொஞ்சம் அழுதுருக்காங்க, அம்மா உடம்பு சரியில்லைன்னு. மற்றவங்களாம் அது கூட அழக்கூட இல்லை, தெரியாது. அவர் ஒரு சாதாரண பஸ் பிடிச்சி வீட்டுக்கு திரும்பி வர்றார். அது பார்க்கும்போதே ரொம்ப ஒரு எந்த ஒரு ஏழ்மை நிலைமை நிலை எந்த மாதிரியான, அதாவது வாழ்க்கை என்பது எவ்வளோ ஒரு நிலையில்லாத தத்துவத்தை வந்து ரொம்ப சாதாரணமாக முதல் அந்த கதைகள் ஆரம்பிக்கும் போதே சொல்லிடுறாங்க. பேருந்தில், சாதாரண பேருந்தில் இறங்கி வர்றாரு. பேருந்தில் நினச்சி நினச்சி பார்க்குறாரு, என்னென்னலாம் அவள் பேசினான்னு, ஏதாவது முக்கியமான வார்த்தை ஏதாவது சொன்னாளா, நம்மளோட நம்ம அவள் இறக்க போகிறோங்கிறதுக்கு ஏதாவது ஒரு க்ளூ கொடுத்தாளா அப்படின்னு யோசிச்சு வச்சு பார்க்குறாரு. அது காத்தால இந்த குழந்தைகளை எழுப்பினா, அப்புறம் ஒரு கசங்கின வெள்ளை புடவை இருந்தால், ஒரு கா ஒரு காஃபி கொடுத்தா, ஏதாவது மறக்க முடியாத ஏதாவது வார்த்தை ஏதாவது சொல்லியிருக்காளா சொல்லியிருக்காளா அப்படின்னு சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை ரீகால் பண்ணுறதை பார்த்தாக்க நமக்கே க அப்படியே பரிதாபமாக இருக்கும். அந்த வீட்டுக்கு அவர் வந்தோடனே அந்த குழந்தைகளை பார்க்கும்போது அந்த மாதிரி அப்போ என்ன மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடச்சிது? அவங்க வந்து முதல்ல குழந்தைகளை அவர் வந்து பார்க்கறதுக்கும் இப்போ பார்க்கறதுக்குள்ள வித்தியாசம் ரொம்ப பெருசு இல்லையா? இனிமேல் நான் தான் இந்த வீட்டிலலாம் பண்ணணும் அப்படிங்கும்போதே அவருக்கு ஒரு திக்குன்னு இருக்கும். அந்த ஃபீலிங் எப்படி இருந்தது உங்களுக்கு அதை படிக்கும்பொழுது?
ஐயோ, அந்த ஃபீலிங் ரொம்ப பெரிய துக்கமா இருந்தது. எப்படி காலையில வரைக்கும் ஒருத்தர் வீட்டுல இருக்காங்க, காலையில இருந்து அவங்க கையால சாப்பிட்டுருக்கோம், மத்தியானம் டிஃபன் பாக்ஸ் கூட அவங்க கையால சாப்பிட்டுருக்கோம், சாயந்தரம் வந்து அவங்க இல்ல அப்படிங்கிறது. ஆஹ் அது ஆக்சுவலா சில துக்கங்கள் சிங்க் ஆகிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். நிறைய பேருக்கு துக்கமாகட்டும் சந்தோஷமாகட்டும் சிங்க் ஆறது கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம வந்து அதுக்கு முதல்ல எப்படி ரியாக்ட் பண்றோம்னு தெரியாது. அவர் வந்து அந்த நிலையில தான் அந்த வீட்டுக்குள்ள வராரு, அவருக்கு சிங்க் ஆகல. ஆனா குழந்தைகளை பார்த்த உடனே இனிமே எல்லா பொறுப்பும் எனக்கா அப்படிங்கும்போது முதல் அவருக்கு துக்கத்தை விட கோபம் தான் வருது. அதுக்கப்புறமா தான் துக்கப்படுறார். அந்த துக்கத்தை கிளப்பி விடுறது அந்த குழந்தை தான். அப்பா அம்மா மாதிரி பாயசம் வைக்க முடியாதுன்னு சொல்லும்போது அவருக்கு துக்கமே வருது. அது வரைக்கும் அவருக்கு வந்து பயமும் கோபமும் தான் டாமினேட் பண்றது அந்த கதையில. அவர் அது வரைக்கும் அவருக்கு எதுவுமே சிங்க் ஆகல, எல்லாமே ஒரு மெக்கானிக்கலா. இல்லாட்டி ஒருத்தர் வந்து ஆஸ்பத்திரி கூட்டு போறா, இறந்து போயிட்டா, எல்லாம் முடிச்சுட்டு வராரு அப்படின்னா அது வரைக்கும் அவர் யோசிக்கலன்னு அர்த்தம்.
கண்டிப்பாக. அதே மாதிரி அவர் வீட்டுக்கு திரும்பி வந்ததுக்கப்புறம் அவர் குழந்தைகள்லாம் பார்க்குறாங்க, ரெண்டு குழந்தைகள்லாம் தூக்கி எறியறது, ஏதோ அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கா அப்படிங்கிற ஒரு அந்த இப்படி தான் இருக்குது நினச்சிட்டு இருக்கு குழந்தைகள்லாம். இவங்களுக்கு வந்து இவருக்கு வந்து எல்லாம் எவ்வளோ சீக்கிரம் எல்லாம் மறந்துட்டாங்களா என்ன, வாடகை காரில் நம்ம ஏற்றினோமே அது அதை பற்றி நினச்சிருக்காங்களா, அதெல்லாம் அவர் பார்க்கல. அந்த குழந்தைய அனுப்பிச்சிட்டு என்ன பண்ணுறா, என்ன சாப்பிட்டீங்களா ஏதாவது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை சாப்பிட்லப்பா, அவன் பாலன் தூங்கிட்டான் அப்படின்னு. சரி, அது நீங்கள் சொல்கிற மாதிரி அது உணவறைக்கு சமையல் அறைக்கு போயிட்டு பார்க்குறாரு. மரணத்தின் கரம் தொட்ட உணவுப் பொருள்கள், இதை தொடலாமா வேண்டாம்?
அதுதான் அந்த வார்த்தை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். மரணத்தின் கரம் தொட்ட அந்த உணவுகள், அந்த சாப்பாடை சாப்பிட முடியுமா ஒரு மனுஷனால?
உணவுப் பொருள்.
அதே சமயம் சாப்பிடாம இருக்க முடியாது, ஏன்னா அதான் கடைசி உணவு. இது வந்து என்னமா ஒருத்தரால யோசிக்க முடியும்?
கரெக்ட்.
இல்ல எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி எத்தனையோ பாட்டிமார்கள் அன்னைக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே அவங்க உயிர் நீத்திருக்காங்க. நிறைய வீட்டுல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும். காத்தாலதான் நல்லா இருந்தாம்பாங்க, மத்தியானம் போயிட்டாம்பாங்க. இது நிறைய இடத்துல நடந்திருக்க ஒரு விஷயம். பட் இது வந்து அந்த ஏஜ் ஃபேக்டர், மூணு குழந்தைக்கு அம்மா, எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க. ஸோ நம்ம அதை கெஸ் பண்றதுக்கு கூட முடியாத ஒரு ஏஜ்ல மரணம்ங்கிறது. இதுவே ஒரு வயசானவங்க ரொம்ப வயசாயிடுத்து பேரம்பேத்திகளை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கூட நம்ம வந்து அதை ஒரு பெரிய பாதிப்புக்குள்ள போக மாட்டோம். ஒரு அம்மா, அது குட்டி குட்டி குழந்தைகளோட அம்மா அப்படிங்கும்போது அது நம்மள பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணும். இந்த நெய் பாயசங்கிற வார்த்தையே அதுக்கப்புறமா ஆஹ் நம்மள வந்து கொஞ்சம் ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும்.
டிஸ்டர்ப் பண்ணும்.
கரெக்ட்.
அதான் வந்து அதாவது நான் வேணா உப்புமா பண்ணி தட்டுமா கேட்குறாரு. வேண்டாப்பா, அஹ், பாயசம் போதும், அம்மா ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று அவர் கேட்குறாரு, கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, இந்த குழந்தைகளுக்கு இனிமேல் இன்னும் இப்போ ஏன் இந்த நைட்டு நிம்மதியாக விட்டு கார்த்தால சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வேணா கொஞ்சம் எல்லாருக்கும் பரிமாறுறியான்னு கே- அந்த மூத்த பையன்கிட்ட கேட்பார். அஹ், அவன் வந்து சொல்லுவான், "உம், அம்மா மாதிரி பாயசம் வைக்க முடியாது அப்படி சொல்லுவான். அதாவது தன்னுடைய கண்ணீரை பிள்ளைகளுக்கு தெரியாமல் மறைப்பதற்காக உடனடியாக குளியற குளியல் அறைக்கு சென்றார் அப்படின்னு சொல்லி நம்ம கமலாதாஸ் இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. ரொம்ப டச்சிங்கான கதை. அதாவது அஹ், அனித்தியம், உலகத்தில் எதுவுமே நிலையில்லா நிலையில்லாமையோட வந்து ஒரு சின்ன விஷயத்தை வச்சு இந்த அழகான கதை பண்ணியிருப்பாங்க. ஒரு சிறப்பான கதை.
ரொம்ப சின்ன கதை, ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கதை. நம்மள வந்து இந்த மலையாள சிறுகதைகளை நோக்கி நம்மள திருப்பக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கதை. நான் மலையாள சிறுகதையில பஷீரோட கதைகளோ மாதவிக்குட்டி கதைகளோ எல்லாமே வந்து படிக்கும்போது ஒரு பெரிய ஆஹ் விஷயங்களை ரொம்ப ஈஸியாவும் சுருக்கமாவும், ரொம்ப வார்த்தைகள் விரயமே கிடையாது. இந்த கதையை பாத்தீங்கன்னா மொத்தமே ஒரு ரெண்டு பக்கம் தான் இருக்கும், ரெண்டரை பக்கம் தான் இருக்கும். வள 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 பெருசா பில்டு எல்லாம் பண்ணாம ரெண்டரை பக்கத்துல இவ்ளோ ஸ்ட்ராங்கா நீங்க மறக்கவே முடியாதபடிக்கு ஒரு கதையை கொடுக்க முடியும்னா என்னமா ஒரு கிராஃப்டிங் அது. இந்த இதுல வந்து அனாவசிய வார்த்தைகள் நீங்க இதுல எந்த சென்டென்ஸையுமே ரிமூவ் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு புது எழுத்தாளருக்கு இப்ப சிறந்த பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு சில கதைகள் இதெல்லாம். எப்படி ஒரு கனமான விஷயத்த ஆஹ் அந்த கதைக்குள்ள கொண்டு போறது.
உண்மைதான்.
அதே சமயம் லீனியர் ஸ்டோரி கிடையாது இது. It's not a linear story. ஆரம்பத்துல இருந்து காலையில அவ எழுந்தா இறந்து போனா இவர் வந்து பா அப்படி போகல. இந்த கதையோட பாத்தீங்கன்னா அந்த அப்பா வந்து அவளை த தகனம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வராரு. அப்பையில இருந்து அவளோட இதுல இருந்து ரிவர்ஸ்ல போகுது கதை. சோ அந்த நாலு பக்கத்துல பல விஷயங்கள் பண்ணிருக்காங்க அவங்க. It's not a linear story. அதே மாதிரி இதுக்குள்ள வந்து பல நினைவு அடுக்குகளை வச்சிருக்காரு. அப்புறம் வந்து அன்னைக்கு நடந்த சுச்சுவேஷன்ல நடந்த விஷயங்களை வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவா இல்லைன்னா என்ன ஆகுங்கிற ஒரு விஷயத்த வச்சிருக்காரு. அப்புறம் பிரசன்ட வச்சிருக்காரு. சோ எவ்வளோ விஷயத்த அந்த கதைக்குள்ள, வெறும் நாலு பக்க கதை, அதுக்குள்ள இவ்வளோ விஷயத்த வச்சிருக்காருங்கிறது ரொம்ப அமேசிங்கான ஒரு விஷயம். இன்னும் நம்ம இது மாதிரி நிறைய கதைகளை பார்க்கலாம்.
நீங்க வைக்கம் முகமது பஷீர் பற்றி சொன்னீங்க. அவருடைய கதைகளும் நம்ம எடுத்து பேசணும். ஏன்னா அற்புதமான கலைஞர் அவர், அற்புதமான எழுத்தாளர்.
கண்டிப்பா.
அவர் பேரில் ஒரு ஒரு தே- ஒரு சாலையே இருக்கு. அதனால நிச்சயமாக அதையும் பேசுவோம் நம்ம. அஹ் ரொம்ப நன்றி ரம்யா. இன்னொரு சிறப்பான கதையோடு நம்- மீண்டும் சந்தித்து விவாதிப்போம்.
Thank you sir. கண்டிப்பா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.